Zee Tamil Saregamapa senior season ஃபைவ்ல ஒரு கண்டஸ்டன்ட் தான் pavitra அவர்கள். அவங்களுடைய வாய்ஸுக்காகவே அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸும் வந்து அறிவித்து கொடுத்துருந்தாங்க இல்லையா? அந்த அளவுக்கு அவங்களுடைய வாய்ஸ் வந்து ரொம்பவே அழகானதாக இருக்கும். சமீபத்தில் அவங்களுடைய ட்ரெயினியான ராகவர்ஷினி அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க, அவங்களுடைய ஃபர்ஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டான ஹரிஷ் ராகவேந்திரன் அண்ட் நம்ம pavitra ரெண்டு பேருமே ரொம்பவே க்ளோஸ் தான். pavitra அவங்கள வந்து நான் அக்கான்னு தான் கூப்பிடுவேன். ஸோ இவங்க ரெண்டு பேரை விட பவித்ராவுடைய பொண்ணு இருக்காங்க இல்லையா, நக்ஷத்ரா, அவங்க வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸ், ரொம்பவே பிளெஸ்டு கேர்ள் கூட அப்படின்னே வந்து சொல்லலாம். அவங்க வந்து ஒரு வாட்டி பாடி அந்த ஷவர்லாம் வந்து வாங்கக்குள்ள அந்த குட்டி பொண்ணு இன்னொரு ஒன் வீக் கழித்து தான் அவளுக்கு அஞ்சு வயசே ஆக போகுது. ஆனால் அந்த ஒரு நாலரை வயசுலேயே அந்த பொண்ணுக்கு உள்ள அறிவு வந்து ரொம்பவே அதிகம். அங்கேருந்து ஓடி வந்து எல்லாரும் கிளாப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த நக்ஷத்ரா வந்து என்கிட்ட வந்து ஓடி வந்து, ராகவர்ஷினி அக்கா இங்கே வாங்க, நீங்கள் தானே அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தீங்க, உங்களுக்கும் தானே இந்த கிளாப் வரணும் அப்படின்ற மாதிரி என்னை வந்து அங்கேருந்து கூப்பிடுவான். அந்த ஜூரி சீட்லேருந்து என்னை கூப்பிடுவான். அந்த அளவுக்கு வந்து ஒரு பிளெஸ்டான ஒரு சைல்டு தான். அண்ட் pavitra அவங்களும் வந்து எனக்கு ஒரு அக்கா மாதிரி தான், ரொம்ப ரொம்ப க்ளோஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதை வந்து pavitra அவர்கள் அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு ஸ்டோரியில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. சீரியஸ்லி பவித்ராவுடைய குணத்திற்கும் அவங்களுடைய மகளுடைய குணத்திற்கும் அவங்க இன்னமும் நிறைய ஹைட்ஸ் வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.